வித்யா, வித்யா, இன்னுமா தூங்குற? வித்யா, வித்யா, ஐயோ உடம்புல நெருப்பா கொதிக்குதே. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே.
அம்மா, எனக்கு தலை வலிக்குதுமா.
ஒண்ணு இல்லடா கண்ணு, எல்லாம் சரியாயிடும். என்ன அம்மா பக்கத்திலேயே இருக்கல்ல, தூங்கு. வித்யா,
எங்க உட்காந்துருக்க? ஓஹோ, வீட்டை பூட்டிட்டு போயிட்டேன்னு கோவமா?
ஏன் இப்படி பண்றீங்க? நான் யாருங்க? நீங்க தாலி கட்டின பொண்டாட்டி தானே? இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
கட்டின பொண்டாட்டியா? அப்போ மிஸ்ஸஸ் ஸ்ரீதேவ். பொண்டாட்டி, தாலி, குடும்பம். என்னை பொறுத்த வரைக்கும் உன் அழகு ஒரு பொக்கிஷம், இந்த வீடு ஒரு சேஃப்டி லாக்கர்.
சேஃப்டி லாக்கர் இல்ல, ஜெயிலு.
என்னம்மா புருஷனையே எதிர்த்து பேசுற?
புருஷன் புள்ளைய ஒரு தொல்லையா நினைக்கிற புருஷன், என்ன பெத்த தகப்ப செத்து போனதையே மறைச்ச புருஷன், என்ன மரம் கொத்தி மாதிரி கொத்திக்கிட்டே இருக்கிற புருஷன், பொண்டாட்டிய நம்பாத புருஷன். இதுவரைக்கும் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டேன். ஏன்னா அதெல்லாம் தனிப்பட்ட ஒரு பொண்ணுக்கு செஞ்ச கொடுமை. ஆனா இன்னைக்கு நடந்தது பொண்ணா பிறந்தவ எல்லாருக்குமே செஞ்ச அவமானம்.
பெண் குலத்தின் பிரதிநிதியே பேசு பேசு.
நீங்க பாட்டுக்கு வீட்டை பூட்டிட்டு போயிட்டீங்க. புள்ள பொழைச்சதே அபூர்வமா போச்சு.
என்னாச்சு?
குழந்தைக்கு ஜுரம், டாக்டரை கூட்டிட்டு வரலான்னா வீடு பூட்டி கிடக்கு.
போன் பண்ண வேண்டியதுதானே எனக்கு?
இந்த வீட்டுல எல்லாமே உங்க ஆர்டர் தானே, அதான் போன அவுட் ஆஃப் ஆர்டர்.
குழந்தை இப்போ நல்லா இருக்குல்ல?
உங்க சந்தேகத்தால வித்யாவுக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா என்ன உயிரோட பார்த்திருக்க முடியாது.
அப்போ நான் சந்தேகப்படுறேன்னு நீ சங்கடப்படுற. எஸ், நான் சந்தேகப்படுறவன் தான்.
வீட்டை பத்திரமா பாத்துக்கமான்னு சொல்லிட்டு வெளியே போறானே அவன்தான் புருஷன். பொண்டாட்டிய வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போறவன் பொட்ட பையன்.
என்னடி சொன்ன? பூட்டிட்டு தான் போவேன். என்னடி செய்வேன்?
உடப்ப போட்ட உடப்ப.
போகக்கூடாதுன்னு சொல்லல, ஆனா நான் சொல்றத கொஞ்சம் கேட்டுட்டு போன்னு சொல்றேன். தவற உணர்ந்துட்டேன். தயவு செஞ்சு தண்டனை கொடுக்காதம்மா. அது மட்டும் இல்ல, வித்யாவோட எதிர்காலமும் வீணா போயிடக்கூடாது.
அந்த சாரீஸ் எடுங்க. இல்ல இது வேண்டாம், அதை பிரிச்சு காட்டுங்க. ஆ, இது நல்லா இருக்கு.
ஆ, அதைத்தான் நானும் நினைச்சேன். நம்ம ரெண்டு பேரும் மனசும் ஒன்னா போயிருச்சு பாத்தியா?
ஆமா, இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு இல்லைங்க?
ஆ, பியூட்டிஃபுல் பிளேஸ். எல்லாம் கனவுல வந்திருக்கணுமே, சினிமா பாட்டு மாதிரி. ரொம்ப சந்தோஷமா இருக்க. ஆமா, இங்க உன்னை எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
எதுக்கு?
<laughs> உல்லாசமா ஜாலியா இருக்கிறதுக்கு இல்ல. ஓ, ஒன்னும் டென்ஷன் ஆகாத. அங்க பாரு, எவ்வளவு ஆழம், உன் மனசு மாதிரி. அங்கதான் உன்னை அனுப்ப போறேன். தப்பா நினைக்காத. இந்த முடிவு தான் எனக்கு நிம்மதியை தரும். ஏன் சிரிக்கிற?
உங்க முடிவுதான் எனக்கும் நிம்மதியை தரும். அழுதுகிட்டே உங்களோட வாழறதை விட சிரிச்சுக்கிட்டே செத்து போறது எவ்வளவோ மேல்.
<laughs> குட். அப்போ புறப்படலாமா?
கையெடுங்க. நீங்களா தள்ளிவிட்டா அதுக்கு பேர் கொலை, நானா விழுந்துட்டா தற்கொலை. என் குழந்தைய ஒரு கொலைகாரனோட பிள்ளைன்னு நாளைக்கு யாரும் சொல்லக்கூடாது.
பரவாயில்லையே, நான் நினைச்சதை விட நீ ரொம்ப புத்திசாலிதான். அப்போ
நானே விழுந்துடுறேன். ஆனா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
சத்தியம்? ஆ, கண்டிப்பா.
கடைசி வரைக்கும் நம்ம குழந்தைய கண் கலங்காம காப்பாத்தணும்.
என் குழப்பத்துக்கெல்லாம் காரணமே உன் குழந்தைதான். அதனால முதல்ல வித்யா, வாடா கண்ணு, வாம்மா. வெள்ளக்கரடி, வெள்ளக்கரடி, பயமா இருக்கு, பயமா இருக்கு வித்யா, பயமா இருக்கு. வெள்ளக்கரடி, வெள்ளக்கரடி, வெள்ளக்கரடி. ஹலோ, உன் பேர் என்ன? உனக்கு என்ன வேணும்? எனக்கு பசிக்குது. வித்யா, மூக்கு வேணும், மூக்கு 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 ரொம்ப டேஸ்டியா இருக்கு. மூக்கு வேணும், மூக்கு மூக்கு மூக்கு.
எங்கெங்கயோ தேடி புடிச்சு சாட்சிகளை கொண்டாந்து கோர்ட்ல நிறுத்திட்டான். ரகு என்னதான் தலைகீழ நின்னாலும் நளினிக்கு தண்டனை நிச்சயம்.
அது முக்கியம் இல்லடா. நம்மளை அவமானப்படுத்தினானே அந்த கவிஞ, அவனை சும்மா விடக்கூடாது.
ஆமா, எலெக்ஷன்ல வாக்குறுதி கொடுக்கற மாதிரி நீயும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிற. பெரிய மந்திரி, ஆளு அம்பு அதிகாரம் எல்லாம் இருக்கு, என்னத்தை கிழிச்ச?
டென்ஷன் பண்ணாத, கிழிக்க போறேன். நாளைக்கு ஒரு செட்டப் பண்ணிருக்க, வந்து பார். கற்புக்கரசி கண்ணகி யார் தெரியுமா? மெரினா பீச்ல காத்தாட நிக்கிறவங்க இல்ல, காலில் இருக்கும் தன் சிலம்பை கழட்டி அடித்தவள் தான் அந்த கற்புக்கரசி கண்ணகி. இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். அதாவது காலில் இருக்கிறத கழட்டி அடிச்சாதான் சில பேரை கரெக்ட் பண்ண முடியும்னு கண்ணகியோட வரலாறு நமக்கு காட்டுது. அப்பேற்பட்ட இந்த கண்ணகியோட கலைக்கூடத்தை, கற்புக்கரசி கண்ணகியோட கலைக்கூடத்தை கவிஞர் ரகு இப்ப திறந்து வைப்பார்.
நிறுத்தியா? கண்ணகி கலைக்கூடத்தை திறக்கிறதுக்கெல்லாம் ஒரு யோகிதை வேணியா? பேப்பரை பாரியா, சொல்லுங்கயா.
கள்ளக்காதலி வச்சிருக்கிறவன் எல்லாம் கண்ணகி கலை கொடுத்து இறக்க வந்துட்டாங்க. மூஞ்ச மகனையும் பாரு. வாயா
விஷயம் தான் பேப்பர்ல நாறுதையா. இறங்கயா.
போயா போயா.
நல்லா பெரிய மனுஷன் வந்து இறங்கயா.
இவரெல்லாம் யாரையா மேடையில் ஏத்துனது?
இந்த
கள்ளக்காதலி வச்சிருக்கிறவன் எல்லாம் கண்ணகி கலை கொடுத்து இறக்க வந்துட்டாங்க.
ரகு, நான் வீட்டை விட்டு போறேன். எனக்காக நீங்க அவமானப்படுறத என்னால பொறுத்துக்க முடியல. நான் போறேன்.
இல்ல நளினி, இந்த நிலைமையில நீ வீட்டை விட்டு போனீன்னா ஊர் உலகம் பேசுறதுலாம் உண்மைன்னு ஆயிடும்.
ஆனா நான் இதுக்கு மேலேயே இந்த வீட்டுல இருக்கிறது சரியில்லை ரகு.
ஒரு நிமிஷம், என்னோட ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போ. கண்ணகி கலை கூடத்தை திறந்து வைக்கிறதுக்கு எனக்கு யோக்கியத்தை இல்லைன்னு நீயும் நினைக்கிற?
என்ன மன்னிச்சிருங்க.
சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் சாட்சியங்களையும் ஆராய்ந்து பார்த்ததில் சந்தேகம்தான் இங்கு எழுகிறது. ஏனென்றால் கொலையுண்ட நபரின் உடல் கைப்பற்றப்படவில்லை. எனவே கொலை நடந்திருக்க முடியாது என்று கருதுவதற்கு இடமுண்டு. கொலையே நடக்கவில்லை என்றால் இந்த பெண் எப்படி கொலைகாரி ஆக முடியும்? எனவே சந்தேகத்தின் பலனை குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு சாதகமாக்கி நளினி என்ற இப்பெண்ணை நிரபராதி என்று தீர்ப்பளித்து விடுதலை செய்கிறேன்.
டிரைவர், பெட்டியெல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ள வை.
என்கிட்ட கொடுப்பா.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க தான் கவிஞர் ரகுவா?
ஆமா, நீங்க
நான் நளினியோட
நளினியோட
ஹஸ்பண்ட். மலையிலிருந்து விழுந்தனா சாகல, பழைச்சுக்கிட்டேன். ரொம்ப தூரத்துல இருந்து நளினியை காப்பாத்துறதுக்காக ஓடோடி வந்தேன். ஆனா அந்த அதிர்ஷ்டம் எனக்கு கிடைக்கல. கடுமையான முயற்சி பண்ணி நீங்க காப்பாத்திட்டீங்க. எங்க பரம்பரையே உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கு. நளினி, என்னை மன்னிச்சிடு. சந்தேகங்கிறது ஒரு சின்ன தீக்குச்சி, அது குடும்பத்தையே கொளுத்திருச்சு. உன் கிளாஸ்மேட் மேரி இப்போ கிராமத்துல டாக்டரா இருக்கா. அவதான் என் கண்ணை திறந்தா. இப்ப உன் அருமையை நான் உணர்ந்துட்டேன். என்னை நம்பு நளினி, என் மனசுக்குள்ள இருந்த மிருகம் செத்துடுச்சு. இப்போ நான் மனுஷனா வந்திருக்கேன்.
நளினி, நீ விடுதலையானப்போ எனக்கு ஏற்பட்ட சந்தோஷத்தை விட இப்பதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களை ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். சார் உள்ள வாங்க.
ரகு, கற்பனை எல்லாம் உங்க கவிதைகளோட இருக்கட்டும். நினைச்சபடி திருத்தி எழுதுறதுக்கு இது காகிதம் அல்ல, வாழ்க்கை.
நான் பொழைச்சு வந்ததுல உனக்கு சந்தோஷம் இல்லையா?
உண்மையாவே சந்தோஷப்படுறேன். என்னை காப்பாத்தணும்னு நினைச்சு வந்தீங்களே, அதுக்காக நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். ஆனா நான் உங்களோட வாழ முடியாது.
இன்னும் என் மேல நம்பிக்கை வரலையா?
உங்க மேல நம்பிக்கை வந்துருச்சு, என் மேல இருந்த நம்பிக்கை தான் போயிடுச்சு. நான் ஒரு நல்ல மனைவியா இருந்தப்போ நீங்க ஒரு நல்ல கணவரா நடந்துக்கல. இப்போ நீங்க நல்ல கணவரா வந்திருக்கீங்க. நான் உங்களுக்கு தகுதியானவளா இல்லை.
நீ சொல்றது புரியலையே
நீங்க இங்க வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒரு நிமிஷம் என் மனசுல ஒரு சலனம் ஏற்பட்டுச்சு. கார்ல கொண்டு போய் வைக்க சொன்ன பெட்டி படுக்கைய எப்ப வீட்டுக்குள்ள கொண்டு போய் வைக்க சொன்னனோ அந்த நிமிஷமே நான் தடுமாறிட்டேன். இந்த வீட்லயே வாழ்ந்துருவோம்னு ஆசைப்பட்டுட்டேன். இது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு என்னை மன்னிச்சு நீங்க ஏத்துக்கலாம். ஆனா அந்த ஒரு நிமிஷம் உங்களோட வாழற ஒவ்வொரு நிமிஷமும் என்னை உறுத்திக்கிட்டே இருக்கும். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, என்ன மறந்துருங்க. வித்யா, இங்க வாமா.
வித்யா.
எனக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு கவிஞர் கிடைச்சாரு. கடைசியில என் புருஷனும் திரும்பி வந்துட்டாரு. ஆனா இப்படிப்பட்ட சந்தர்ப்பம் கிடைக்காம எத்தனையோ பெண்கள் இந்த சமுதாயத்துல போராடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அபலை பெண்களுக்கு உதவி செய்யறதுதான் இனிமே என் லட்சியம். என் பயணத்தை தொடங்குறேன். எனக்கு துணையா என் கையில ஒரு ஊன்றுகோல் இருக்கு.